நான் முதல் முதல் திருவண்ணாமலைக்கு வரேன். நான் இதுக்கு முன்னாடி இங்க வந்ததே கிடையாது. இந்த மகாத்மாக்கள் இந்த ரமண மகர்ஷி ஆசிரமம் எல்லாம் பார்க்கணும்னு நான் வந்தேன். நான் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், இங்க நிறைய சித்தர்கள்லாம் இருப்பான்னு சொல்லி. ஆனா நான் யாரையும் பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நீங்க இதான் முதல் தடவையா? ரொம்ப விசேஷமான ஸ்தலமா இது. இங்க நிறைய சித்த புருஷர்கள்லாம் இருக்கா, இருந்துட்டு இருக்கா இப்பவும். நீங்க இவாளெல்லாம் தரிசனம் பண்ணலாம். சேஷாத்ரி சுவாமிகள் ரொம்ப முன்னார காலத்துல இருந்தார். அப்புறம் ரமண மகர்ஷி வந்தார். இப்போ வந்து ஒருத்தர் விசிறி சாமியார் யோகிராம் சுரத்குமார்னு சொல்லுவா. அவர் இப்போ ஒருத்தர் இருக்கார், வடநாட்டுக்காரர் அவர். அவர் மகா சுவாமிகள், அவர் பெரிய மகான். அவரை பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவா. இங்க இருக்க அவரை நீங்க தரிசனம் பண்ணுங்க அவசியமா. இப்ப நேரம் ஆயிடுத்து, நாளைக்கு கார்த்தால நீங்க வந்து அவருக்கு இங்க ஆசிரமம் கட்டின்னு இருக்கா. அவர் கார்த்தால கார்ல அங்க போக, நீங்க ஒரு 8 மணிக்கு போல அங்க போனீங்கன்னா அவர் தரிசனத்துக்கு அங்க வருவார், அவரை நீங்க தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொன்னார்.